அழகுமலை அண்ணாமலை அன்புக்குள்ள பழகி பாரு பண்புக்குள்ள பேசும் மலை. இதயத்துல பூசிக்கணும் உதயத்துல உதயமாகும் உனக்குள்ள நாதத்துல. ஓங்கார சிலம்பொலிக்கும் மெல்ல மெல்ல இந்து வெளிச்சத்துல திருக்காட்சி தரும் அண்ணாமலை. நம் உடம்பு தானே திருக்கோயில் கேளுங்க, அதுல தொப்புள் கொடி தாயிருக்கும் வீடுங்க. இதயத்துல இருக்கிறாரு ஆடிக்கிட்டு அந்த சிதம்பரத்தை அன்றாடம் பாருங்க. கருவறையில் திருக்காட்சி காணுங்க, நம்ம மூலதானே சிவலிங்கம் பாடுங்க பேசுங்க. இருலிங்கம் சோதிலிங்கம் ஆகவே உள்ளம் உருகி உருகி அழுது அழுது பாடுங்க, தேவாரம் ஓதுங்க. சாகாம வேகாம குழிக்குள்ள போகாம சிந்திக்க வேண்டுமே நந்தி திருத்தாளினை. இவனை சிந்திக்க தீருமே பிறவி வேதனை. சிவா அண்ணாமலைக்கு அரோகரா.